அருள்மிகு ஸ்ரீ வேலாயுத சுவாமி திருக்கோவில் சியாலங்கொல்லை என்ற கண்டிகை கிராமத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலானது செங்கல்பட்டிலிருந்து திருமணி வழியாக மோசிவாக்கம் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலானது சுமார் 500 ஆண்டுகளுக்கு முந்தைய கோவில். இத்திருக்கோவிலில் வேலாயுத சுவாமியாக முருகப்பெருமான் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இங்கே திருப்போரூர் கோவிலை கட்டமைத்த சிதம்பரம் சுவாமிகள் அவர்களும் திருப்போரூர் கோவிலை கட்டுவதற்கு முன்பாக இங்கே தங்கியிருந்து இத்திருக்கோவிலை நிறுவினார் என்ற ஐதீகம் இருக்கிறது. இத்திருக்கோவிலானது செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் சியாலங்கொல்லை கிராமத்தில் அமைந்துள்ளது. சியாலங்கொல்லை என்கின்ற கண்டிகை கிராமத்தில் அமைந்துள்ளது. இயற்கை எழில் சூழ்ந்த மலைகளுக்கு நடுவில் இத்திருக்கோவிலானது அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலின் மூலவர் இயற்கையே உருவானவர் ஆறுமுகர், சண்முகர். இக்கோவிலின் அழகை பாருங்கள். அருள்மிகு வள்ளிமலை வேலாயுத சுவாமி திருக்கோவில். கோவில் கடை நடை திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணியிலிருந்து மதியம் 11 மணி வரையிலும், மதியம் 4 மணியிலிருந்து இரவு வரையிலும் கோயில் நடை திறந்திருக்கும்.